திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலும் பரிவேலன் பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள், எங்களுடைய திருமண நாள். எங்களுக்கு வயதில் சிறியவங்களெல்லாம் நாங்கள் வாழ்த்துறோம். எங்களுக்கும் மேலே பெரியவங்கெல்லாம் எங்களை வாழ்த்தணும்னு வேண்டிக்கிட்டு இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா என்னை வாழ்த்துறாங்க. நாம் முறைப்படி எடுக்கிற திருப்புகழில்
திருப்புகழ் 240.
240 திருவானைக்கால் தலத்திலிருந்து நம்ம arunagrinathar அருளி செய்திருக்காரு. உரைக்காரிகை அப்படின்ற பாடலை இப்போ நம்ம பாட போகிறோம். அங்கே இருக்கிற முருகப்பெருமானை பாடியிருக்காரு. அதை என்ன சொல்லி வாழ்த்துறாருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை எங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள், அனைவரும் எங்களை வாழ்த்துங்க.
திருமண நாள் நல்வாழ்த்து.
இன்னைக்கு பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பதிவு போட்ட உடனே உங்களை வந்து சேரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நானும் வாய் ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய திருமண நாள் பரிசா உங்களாண்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது சப்ஸ்கிரைபர் தான். அனைத்து நல்ல உள்ளங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் தனத்தா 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 தனத்தானா தந்ததானா.
தந்ததானா.
கஷ்டமான சந்தம்தான். பாடலை பார்ப்போம். உரைக்காரிகைப்பால் எனக்கே முதல் பேர், உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட. உழப்பாதிப கோடெழுத்தாணியை தேடி உனைப்பாரில் ஒப்பார்கள் கண்டிலன் யான். குறைக்கான வித்யா கவி பூபருக்கே குடிக்கான் முடிப்போடு கொண்டு வா பொன் குளப்பூன் ரத்னாதி பொன் தூசு எடுப்பாய்.
என கூறி இடர்பாடின் மயங்குவேனோ. அரைக்கு ஆடை சுற்றார் tamil கூடலில் போய் அனர்க்கே புனர்க்கே வரைந்த ஏடிட்டு அரைத்தாய் எனப் பேர் படைத்தாய். புனல் சேல் அறப்பாய் வயல்கீழ் அமர்ந்த வேலே திரைக்காவிரிக்கே கரைக்கானகத்தே சிவத்தியானமுற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திருச்சாலகச் சோதி தம்பிரானே. இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. உரைக்காரிகை பால் எனக்கே முதல் பேர் உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட.
ஒன்று பாட சொல்லப்படு
சொல்லப்படுகின்ற காரிகை என்னும் யாப்பிலக்கண நூலில் நிபுணர் என்னும் முதலான பேர் எனக்குத்தான். உன் பேரில் 96 சிற்றிலக்கிய பிரபந்த வகைகளில் ஒன்றான மடல் கோவையில் கவி ஒன்று பாடுவதற்கு காலம் தாமதிக்காமல் யானையின் தந்தப்பிடி அமைத்த எழுத்தாணியை தேடி எடுத்து உலகத்தில் உன்னை நிகரானவர்கள் யாரையும் நான் கண்டதில்லை.
96 சிற்றிலக்கிய மடல் கோவையில் கவி ஒன்று உலகத்தில்
பெருமைக்கு உரிய வித்தை வல்ல கவி அரசர்களுக்கு நீ ஒரு புகலிடமாக விளங்குகின்றாய்.
உரிய
பணம் முடிச்சோடு பொற்காசுகளை கொண்டு வா. சிறந்த ஆபரணங்களையும் ரத்தினம் முதலியவற்றையும் அழகிய ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு வா என்றெல்லாம் சொல்லி புகழும் துன்பத்தில் நான் அகப்பட்டு மதிப்பு குன்றி வாழ்வேனோ?
குன்றி வாழ்வேனோ?
இடுப்பில் ஆடையை சுற்றாது கோரை புல்லை சுற்றும் சமணர்கள் வாழ்ந்த tamil வளர்த்த மதுரை தலத்துக்கு திரு ஞானசம்பந்தராக சென்று அங்கே அவர்களை வாதில் வெல்ல நெருப்பிலும் நீரிலும் தேவாரங்கள் எழுதப்பட்ட ஏட்டினை இட்டு அறச்செல்வன் என்னும் புகழை கொண்டாய்.
கோரைப்புல்லை சுற்றி சமணர்கள் வாழ்ந்த tamil ஞானசம்பந்தராக சென்று விட்டு அறச்செல்வன் என்னும் புகழை கொண்டாய்.
நீரில் சேல் மீன்கள் நிரம்ப பாய்கின்ற வயல்களில் கீழ்ப்புறத்தில் வீற்றிருக்கும் செவ்வேலே, அலைகள் வீசும் காவிரியின் கரையில்
வீற்றிருக்கும் சிவனே காட்டில்
இருந்த காட்டில் சிவத்தியானம் நிறைந்திருந்த சிலந்தி பூச்சியின் நூலால் அமைக்கப்பெற்ற திருவானைக்காவின் அழகிய பந்தலின் கீழ் இருந்து வரும் அருள்மிக்க அழகிய சிலந்தி வலை கீழ் விளங்குபவரான ஜோதி சொரூபமான சிவபெருமானின் தலைவனே.
அழகிய பந்தலின் கீழ் இருந்து வரும் அருள்மிக்க விளங்குவதான ஜோதி சொரூபமான சிவபெருமானின் தலைவனே.
அந்த சிவபெருமானுக்கு தலைவனான முருகப்பெருமானே, எனக்கு என்னெல்லாம் நீங்கள் கொடுக்கணுமன்றதை அழகாக பாடியிருக்கார் பாருங்க.
அந்த திருவானைக்காவலை சொல்லும்போது ஆணை வந்து பூஜை பண்ண, யானை வந்து பூஜை பண்ண இடம். சிலந்தி வந்து
அவருக்கு பந்தல்
அவருக்கு வெயில் வராமல் வெயில் படாமல் இருக்கணும், குப்பை சத்தியெல்லாம் அவர் மேலே விழக்கூடாதுன்னு வலை பின்னிச்சான். அதுக்கு அந்த எண்ணம்.
பந்தல்
ஆனால் யானை வந்து இது இன்னும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெரியாது, அந்த வலையை தள்ளி தள்ளி விட்டுடுது, சிலந்தியோட வலையை தள்ளி விட்டுடுது. அந்த மாதிரி பேர் பெற்ற தலம். அந்த சிலந்தி தான் பிற்காலத்தில் ராஜாவாக பிறந்து இந்த கோவிலை கட்டினார் திருவானைக்காலில்.
திருவாரூர்
அந்த பெருமையெல்லாம் சொல்லி மதுரையை
சமணர்களை
சமணர்களிடமிருந்து மீட்டு அழகான தமிழை வளர்த்தீங்களே முருகப்பெருமானே, நீங்கள் தான் ஞான சம்பந்தராக வந்து அந்த இடுப்பில் ஆடையை சுற்றாது கோரை புல்லை சுற்றும் சமணர்கள், அவங்க ஆடை அணிய மாட்டாங்க, இந்த கோரை புல்லை தான் பாய் மாதிரி பண்ணி சுற்றிக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஞான சம்பந்தராக வந்தீங்க. வாழ்ந்த அதில் கட்டி பாய் கொடுப்பாங்க.
tamil வளர்த்த மதுரை தலத்துக்கு திரு ஞான சம்பந்தராக சென்று அங்கே அவர்களை வாதில் வெல்ல நெருப்பிலும் வந்த நான் இவர் ஞான சம்பந்தரை ஜெயிக்கிறதுக்கு அவங்க சொன்னாங்களாம், நாங்களும் கவி எழுதி நெருப்பில் போடுவோம், நீங்களும் போடுங்க பாட்டு எழுதினா.
ஏரியிலும் எது எழுதுவார்
அவங்க எழுதின ஓலைச்சுவடியெல்லாம் எரிஞ்சு போச்சான். நம்ம ஞான சம்பந்தர் எழுதுனது சும்மா தக தகன்னு ஜொலிச்சுக்கிட்டு வந்துதான்.
அப்படியே பொங்கேடு
அந்த மாதிரி நீரில் போட்டது அப்படியே எதிர்த்து ஓடி வந்துதான். ஏடு போய் நின்னதே ஒரு தலமாக இருந்ததுன்னுட்டு வரலாறுல வருது. அந்த இடத்துல போய் அந்த ஏடு எடுத்துகிட்டு வந்தாராம்.
கேட்டுன்னு
அந்த மாதிரி இவருடைய புகழை பேசுகிறாரு. நான் போய் மற்றவங்களாண்ட இந்த மாதிரிலாம் புகழ்ந்து கடைசியில் ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரியெல்லாம் நான் போய் யார்கிட்டையும் பாடாமல் எனக்கு நீ எல்லாத்தையும் தரணும், எனக்கு இந்த மாதிரி நான் போய் அவங்களாண்ட உடுத்துகிற உடைக்கும் ஆடைக்கும் வாழ வேண்டியதுக்கான தேவைக்கு செல்வத்தையும் நான் போய் அவங்களாண்ட கேட்கக்கூடாது, முருகப்பெருமானே எல்லாத்தையுமே நீ தரணும் அப்படின்னு சொல்லி அருமையான பாடல் எங்களுக்கு இன்றைக்கி ஆசீர்வாதமாக அமைஞ்சிருக்கு.
உணவு தேவை
அம்மா அப்பா மகன் எல்லாம் வந்து எங்களை வாழ்த்துறாங்க. விநாயகர் பெருமானும் வர்றார். அருமையான பாடலை கொடுத்த எங்கள் அப்பனுக்கு கோடான கோடி நன்றி.
தந்தத்தை வச்சு எழுதுறாரு.
திருவானைக்கால் ஜம்புகேஸ்வரர் தான் என்னுடைய ராசிக்கேன்னுவாங்க. இது அதுவாக அமைஞ்சது பார்த்தீங்களா?
அவங்க
அதுதான் இறைவனுடைய ஆசீர்வாதம்ன்றது. 240வது பாடல் எங்களுடைய திருமண நாள் வாழ்த்தா எங்களுக்கு அமைச்சிருக்காரு arunagrinathar.
பாடல்
அருணகிரிநாதருக்கும் சிவபெருமானுக்கும் எங்களை படைச்சு காத்து ரட்சிக்கின்ற எங்கள் அப்பன் சிவபெருமானுக்கும் என்ன அருமையான இந்த தமிழை பாட வைக்கிற என் முருகப்பெருமானுக்கும் கோடான கோடி நன்றி.
எனக்கும் அவருடைய பிள்ளை வெற்றிவேல் முருகனுக்கு
என் தாய்க்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாங்க, இப்போ நம்ம சேர்த்து எழுதுன்ற பாடலாம். இதில் குறையதும் பார்க்காதீங்க. நான் எந்த thiruppugal வகுப்புலையும் போய் படிக்கலை. ஏன்னா எனக்கு அதுக்கான வசதி அப்போ இல்லை. வசதி வந்த காலத்தில் எங்கள் ஊரில் thiruppugal கிளாஸ்லாம் கிடையாது. அப்போ பாடணும்ன்றதும் எனக்கு தெரியாது. thiruppugal வந்து இவ்வளோ இருக்குதுன்னே எனக்கு தெரியாது. எங்கள் அப்பன் சிவபெருமான் சொன்னதுக்கப்புறம் தான் நான் திருப்புகழே வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். ஆகையினால் இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நாமும் thiruppugal பாடணும். பார்த்தீங்களா, திருப்புகழில் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா? வாங்க. உரைக்காரிகை பாலனக்கே மூதற் பேருனக்கோ மடற்கோவை ஒன்று பாட உழப்பாதி கோடெழுத்தாணியை தேடுனைப்பாரிலப்பார்கள் கண்டிலேன் யான். குறைக்கான வித்யா கவி பூபருக்கே குடிக்கான் முடிப்போடு கொண்டு வா பொன் குளப்பூனிரத்னாதி பொற்று செடுப்பாயன கூறிடற்பாடின் மங்குவேனோ. அரைக்காடை சுற்றார் tamil கூடலிற்போய் அனர்க்கே புனர்க்கே வாரைந்தேடி தரத்தாயன பேர் படைத்தாய் புனர்சேலரப்பாய் வயற்கீழமர்ந்த வேலே.
மறைந்த
திரை காவிரிக்கே கரை கானகத்தே சிவத்தியானமுற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பாரருட்கூர் திருச்சாலகச் சோதி தம்பிரானே. திருக்காலகச் சோதி தம்பிரானே. உரைக்காரிகைப்பால் எனக்கே முதல் பேர் உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட உழப்பாது இபக்கோடு எழுத்தாணியை தேடி உனைப்பாரில் ஒப்பார் கண்டிலன் யான். குறைக்கான வித்யா கவி பூபருக்கே குடிக்கான் முடிப்போடு கொண்டு வா பொன் குளப்பூன் இரத்னாதி பொந்தூசு எடுப்பாயெனக் கூறி இடர்பாடின் மங்குவேனோ. அரைக்கு ஆடை சுற்றார் tamil கூடலில் போய் அனர்க்கே புனர்க்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் எனப் பேர் படைத்தாய் புனல் சேல் அறப்பாய் வயல் கீழ் அமர்ந்த வேலே. திரைக்காவிரிக்கே கரை கானகத்தே சிவத்தியானமுற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள் கூர் திருச்சாலகச் சோதி தம்பிரானே. திருச்சாலகச் சோதி தம்பிரானே. அருமையான பாடல், அருமையான ஆசீர்வாதம். பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை விட இந்த திருப்புகழை பாடினதில் இன்றைக்கி நான் திருவானைக்காவலுக்கே போய் எங்கள் அப்பா அம்மாவையும் முருகப்பெருமானையும் சேவித்த ஒரு திருப்தி கிடைக்குது. உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். பெரியவங்கள்லாம் எங்களை வாழ்த்துங்க. சிறியவர்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்களும் இல்வாழ்க்கையில் நல்ல அருமையான கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அன்பும் அறனும் உரித்தாகணும்னு வேண்டி இறைவனை வழிபாடு பண்ணுறோம். இந்த திருப்புகழை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
arunagrinathar திருத்தாள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
எங்கள்.